கே.ஜி திரையரங்கத்தில் உள்ள திரையில் புத்தம் பொலிவுடன் அந்தாரா ஸ்கிரீனில் நவீன தொழில்நுட்பத்துடன் துவக்கம். கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் அமைந்திருக்கும் பிரபல கே.ஜி திரையரங்கம் கடந்த 1981ஆம் ஆண்டு ராகம், தனம், பல்லவி மற்றும் அனுபல்லவி என நான்கு திரையரங்குகளாக நிறுவப்பட்டது. இந்த நிலையில் புத்தம் பொலிவுடன் அந்தாரா ஸ்கிரீனில் நவீன தொழில்நுட்பத்துடன் துவங்கப்பட்டுள்ளதாக திரையரங்கத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த 2019ஆம் ஆண்டு நான்கு திரையரங்குகளாக இருந்த ஸ்கிரீன்கள் புனரமைக்கப்பட்டு ஒன்பது ஸ்கிரீன்களாக தமிழக அரசின் ஒப்புதலுடன் மாற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பல்லவி ஸ்கிரீனை இரண்டாக பிரித்து வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அதிநவீன திரைப்பட கருவி மற்றும் உபகரணங்களால் நிறுவப்பட்டுள்ளது. Barco 4K laser projector, Dolby Cinema processor CP 950, Dolby Atmos audio, Hugo hardness screen, 23 seat additional leg space உள்ளிட்ட தொழில்நுட்பம் கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது என கே.ஜி திரையரங்கின் நிறுவனர் மற்றும் தலைவர் ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
இந்த தியேட்டர் வந்து 1981இல் Sri Ramakrishnan is the founder cum chairman of KG Cinemas built this theatre with seating capacity of 3000. A multiplex theaters in South Asia, first multiplex theaters in South Asia. 2019ல ஒரு மாடர்னைசேஷன் பண்ணோம், அப்கிரேடு பண்ணோம். அதுக்கு பின்னாடி இப்போ 2023ல வந்து இந்த நாலு ஸ்க்ரீனை வந்து ஒம்பது ஸ்க்ரீனை மாற்றுறதுக்கு நாங்கள் அப்ரூவல் வாங்கியிருக்கிறோம். பட் இனிஷியலாக நாங்கள் பல்லவியை மட்டும் ரெண்டாக பிரிக்கிறதுன்னு டிசைட் பண்ணி பர்மிஷன் வாங்கி பல்லவி ரெண்டு தியேட்டர் ரெடி பண்ணிட்டோம். ஒன்று அந்தாரா, இன்னொன்று பல்லவி. அந்தாராவில் வந்து வேர்ல்டு கிளாஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம். We are number one in Tamil Nadu கூட வச்சுக்கலாம். இதில் வந்து வார்கோ 4K laser projector வச்சுருக்கிறோம். டால்பி C950 processor வச்சுருக்கிறோம். Full Atmos sir, audio full Atmos. Harness screen சொல்லிட்டு ஒரு லேட்டஸ்ட் ஸ்க்ரீன், கிளாரிட்டியாக இருக்கும். மற்ற ஸ்க்ரீனை வந்து பார்க்குறதுக்கும் இந்த ஸ்க்ரீனில் படம் பார்க்குறதுக்கும் கிளாரிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஹார்னஸ் ஸ்க்ரீன் சீட்டெல்லாம் 23 inches width sir. Ample space. சீட்டுக்கு சீட்டுக்கு நடுவில் வந்து ஃப்ரீயாக வாக் பண்ணிக்கலாம். 4 ஃபீட் ரோ வித்துங்க. Fully surrounded with speaker
Sir, so சிம்பிளாக சொல்லணுன்னாங்க, நம்ம நார்மல் கான்செப்டில் ஒரு தியேட்டர் ரெடி பண்ணாமல் அஃபோர்டபுள் என்டர்டெயின்மெண்ட்டில் best world class experience provide பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த கேஜி சினிமாஸே எஸ்டாப்ளிஷ் பண்ணது 1981இல்.
experience.
அதே கொள்கையோட நாங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து பல்லவிங்கிற ஸ்க்ரீனை பல்லவி அண்ட் அந்த்ரா அப்படிங்கிற ரெண்டு ஸ்க்ரீனாக பிரித்து ரெனோவேட் பண்ணியிருக்கோங்க. இது ரெனோவேட் பண்ண ஸ்க்ரீன்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா லார்ஜ் ஃபார்மேட் ஸ்க்ரீன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட் ப்ரீமியம் ஸ்க்ரீன்ஸ் எல்லாமே லார்ஜ் ஃபார்மேட் ஸ்க்ரீன்ஸ் தான் வருங்க. ஸோ அந்த ஃபார்மேட் ஸ்க்ரீன்ஸ் போட்டிருக்கோங்க. பெஸ்ட்டு ஸ்க்ரீன் சூஸ் பண்ணியிருக்கோங்க, பெஸ்ட்டு ப்ரொஜெக்ஷன் சூஸ் பண்ணியிருக்கோங்க, பெஸ்ட்டு ஆடியோ சூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த தியேட்டரில் ஒரு வாட்டி நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன டிஃப்ரென்ஸ் ஒரு நார்மல் தியேட்டர் வெளியில் பார்க்குறக்கும் நம்ம அந்த்ரால பார்க்குறக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். அது வந்து உங்களுக்கு வேர்ட்ஸால் இவ்வளோதான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். என்னதான் இருந்தாலும் நீங்கள் அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் உங்களுக்கு அதோட ரியல் நேச்சர் அண்ட் எஃபெக்ட் வெளியில் வரும். So I request all of you all to experience Anthra once and tell me how you feel about it on all our social media platforms.